இன்றைய நற்செய்தி: நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. மல்கியா 3:6. கர்த்தர் மாறாதவர் என்று இஸ்ரவேல் வம்சத்தார் சொல்கிறார்கள். அவர்கள் இந்த சத்தியத்தை தங்கள் ஜீவியத்தில் அனுபவித்திருக்கிறார்கள். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாரோடும் அவருடைய முற்பிதாக்களோடும் உடன்படிக்கை செய்திருக்கிறார். கர்த்தர் தம்முடைய உடன்படிக்கையில் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் மாறாதவர், அவருடைய உடன்படிக்கையும் மாறவில்லை. இந்த உலகம் மாற்றம் நிறைந்தது, நம்பிக்கைகள் சிதறுகின்றன, உறவுகள் மாறுகின்றன, வேலை வாய்ப்புகள் குலைந்து போகின்றன. ஆனால் தேவன் சொல்கிறார், நான் மாறாதவர், உன் மீதுள்ள என் அன்பு மாறாதது. நீங்கள் நம்பிக்கை இழந்து போன போதும் அவர் உங்களை நினைவில் வைத்திருக்கிறார். அவர் நேற்று வரை உங்களை காத்தவர், இன்றும் உங்களோடு இருக்கிறார், நாளையும் உங்களை வழி நடத்துவார். நீங்கள் விழுந்திருக்கலாம், தவறியிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், நான் மாறாதவர் என்பதாலே நீ நிர்மூலமாகவில்லை. அவர் மாறாதவர் என்பதாலே உங்கள் வாழ்வு அழியாமல் உள்ளது. மாறாத தேவன் உங்களுக்கு அனுதினமும் துணை நிற்கிறார். அன்பு நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய மாறாத அன்பு உம்முடைய பிள்ளைகளை அனுதினமும் காக்கட்டும். May God bless you.